தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம், இது பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா, இங்க பாருங்க, இங்க எனக்கு ஒரு 3 ஏக்கர் இருக்கு, ஒரே கருவேல் மரமா இருக்குல்ல, இதை வந்து சுத்தம் பண்ண போறேன். இதை சுத்தம் பண்றதுக்கு அரசு மானியம் தருது. என்னன்னா ஒரு ஹெக்டேருக்கு வந்து பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் அரசு மானியம் தருது. இந்த கருவேல் மரத்தை எல்லாம் சுத்தம் பண்ண இந்த 3 ஏக்கரை நான் சுத்தம் பண்ண போறேன். லைவா உங்களுக்கு காமிப்பேன் அடுத்த காணொலிகள்ல. ஏன்னா வந்து அரசுடைய எல்லா மானியங்களையும் வாங்கி பயன்படுத்துறதுக்காக நான் அதிக முறை இங்க பொறியியல் வேளாண் மையத்துக்கு போயிருக்கேன். அவங்க இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. இதை ஃபில் பண்ணி ஆதார் கார்டு, பட்டா, சிட்டா, போட்டோ இதை கொடுத்தோம்னா நாம வந்து போட்டோ எடுத்துக்கிடுவாங்க. முதல்ல கருவேல் மரமா இருக்கக்கூடியதை போட்டோ எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் நாம இதை யாருக்காவது வித்துடலாம். இப்போ இந்த 3 ஏக்கரை வந்து யாருக்காவது விற்க போறோம்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 ஏக்கர் கருவ மரத்தை இந்த ஒரு 20,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். அதை சுத்தம் பண்ணி வெட்டி மூட்டம் போட்டுக்குவாங்க. சுத்தமானதுக்கு அப்புறம் நம்ம போய் இங்க சொன்னோம்னா பொறியியல் மையத்துல அவங்க வந்து பார்த்துட்டு அவங்க ஒரு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாய் தருவாங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். ஸோ விவசாயிகள் இந்த மாதிரி முள் கருவேல மரங்களை நீக்கிறதுக்கு நீங்க காசு செலவு பண்ண வேண்டாம், அரசே உங்களுக்கு மானியம் தருது. அப்ப ஒரே கல்ல நமக்கு ரெண்டு மாங்காய். இது மாதிரி எல்லாரும் பயன்படுத்துங்க, இது அனைவருக்கும் பகிருங்கள். கருவேல் மரம் இருக்கக்கூடிய முள் கருவேல மரங்களை அகற்றுவதற்கு அரசு தரக்கூடிய மானியங்கள் கிடைக்கிறது அப்படின்றத அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். என்னுடைய அனைத்து காணொளிகளையும் பாருங்க. இன்னும் அடுத்து அரசு தரக்கூடிய எது எதற்கெல்லாம் என்னென்ன மானியம் இருக்கு, அதை எப்படி வாங்கணும்னு நான் சொல்ல போறேன். நன்றி. உங்கள் eyarkaiyaalan Thavam.